இது உங்கள் S B S Police Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்திய அரசியல் இந்தியன் பாலிட்டியில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக மனித உரிமை சாசனத்திலிருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் இதில் இருக்குது. இது எல்லாமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்குது. நம்ம S I exam and P C call for இப்போ வரப்போகிறதுனால நீங்கள் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சு கரெக்டாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இதிலேருந்து நம்மளுக்கு ஈஸியாக இந்தியன் பாலிட்டியிலேருந்து நம்ம எட்டு ஒன்பது கொஸ்டின்ஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமுதாயத்தில் மனிதன் சுமூகமாக வாழ தேவையான நிலையை டேஷ் என அழைக்கிறோம். சமுதாயத்தில் வந்துட்டு மனிதன் சுமூகமாக வாழ நம்மளுக்கு என்ன தேவைன்னா நம்மளுக்கான உரிமை தேவை. அதை தான் சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினில். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் டேஷாம் நாள் ஐநா தினமாக கொண்டாடப்படுகிறது. ஐநா தினமாக கொண்டாடப்படும் நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நான்கு. மூன்றாவது கொஸ்டின் பாருங்க, டேஷாம் நாள் ஐக்கிய நாடுகளின் சபை தோற்றுவிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகளின் சபை எந்த ஆண்டு எந்த நாளோட தோற்றுவிக்கப்பட்டது அதை பற்றி நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்கு தான் ஐக்கிய நாடுகளின் சபை தோற்றுவிக்கப்பட்டது. ஐநா தினம் அக்டோபர் இருபத்தி நான்கு, தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டோட கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், ஐநா சபையின் முக்கியமான கோட்பாடுகள் ஒன்று. ஐநா சபையோட முக்கியமான கோட்பாடுகள் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளை பாதுகாப்பதும் அதனை மதிப்புற செய்வதும். மனித உரிமைகளை பாதுகாப்பதும் அதனை மதிப்புற செய்வது தான் வந்துட்டு ஐநா சபையின் முக்கியமான கோட்பாடுகள் ஒன்று. நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின், ஐநா சபையின் மனித உரிமைகள் குழு மனித உரிமைகள் மசோதாவை தயாரித்து வழங்கியது. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ் வந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இம்மசோதா ஐக்கிய நாடுகள் பொது சபையில் டேஷாம் நாள் நிறைவேற்றப்பட்டது. ஐக்கிய நாடுகளில் வந்து பொது சபையில் இந்த மசோதா எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஆறாவது கொஸ்டின், மனித உரிமைகள் மசோதாவை டேஷ் என்று அழைக்கிறோம். மனித உரிமைகள் மசோதாவை என்னன்னு சொல்கிறாங்கன்னா அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம். அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மனித உரிமைகள் மசோதா. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பத்தாம் நாள் மனித உரிமைகள் தினமாக கட கடைபிடிக்கப்படுகிறது. ஹியூமன் ரைட்ஸ் டே எதுனா டிசம்பர் பத்து. மனித உரிமைகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது எந்த ஆண்டு எந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து. எட்டாவது கொஸ்டின், அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் மக்களிடையே டேஷ் உறுதி செய்கிறது. மனி ஹியூமன் ரைட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களிடையே சமத்துவத்தை தான் உறுதி செய்கிறாங்க, அதை தான் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் டேஷ் சரத்துக்களை கொண்டது. அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் வந்துட்டு சரத்து முப்பதை கொண்டது. இதெல்லாம் ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஒன்பதாவது கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் டேஷ் பகுதிகளாக பாகுபாடு செய்யப்பட்டுள்ளது.
எத்தனை பிரிவுகளாக இருக்குன்னா இரண்டு பிரிவுகள். மனித உரிமைகள் பிரகடனம் வந்துட்டு இரண்டு பகுதிகளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள். அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் இரண்டு பகுதிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று, அந்த இரண்டு பகுதி முன்ன பார்த்தோம்ல, அந்த இரண்டு பகுதி என்னன்னு கொடுத்துருக்காங்க ப்ரீஃபாக. ஃபஸ்ட்டு வாழ்வியல் மற்றும் அரசியல் உரிமைகள், இரண்டாவது பொருளாதாரம் சமூக மற்றும் பண்பாட்டு உரிமைகள். இந்த ரெண்டு தான் வந்துட்டு ரெண்டு பகுதிகளாக இருக்கிறது மனித உரிமைகள் பிரகடனத்தில். நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் டேஷ் நாடுகளுக்கும் ஏற்புடையதாகும். இது அனைத்து நாடுகளுக்கும் ஏற்புடையதாகும். ஏன்னா இது ஐநா சபையில் தான் இது கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லா நாட்டுக்குமே இது வந்துட்டு உரியதாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பதிமூன்றாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஐநா சபை மனித உரிமைகளை பாதுகாக்க டேஷ் ஒப்பந்தங்களை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தான் வந்துட்டு ஐநா சபை மனித உரிமைகளை ஹியூமன் ரைட்ஸ் பாதுகாக்க இரண்டு ஒப்பந்தங்களை உருவாக்கியது. அந்த இரண்டு ஒப்பந்தங்கள் என்னென்னு பின்னாடி பார்க்கலாம். பதினான்காவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எந்த ஆண்டு மனித உரிமைகளை பாதுகாக்க இரண்டு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஐநா சபை மனித உரிமைகளை பாதுகாக்க உருவாக்கிய இரு ஒப்பந்தங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அனைத்துலக பொருளாதார சமூக மற்றும் பண்பாட்டு உரிமைகள் ஒப்பந்தம். இரண்டாவது அனைத்துலக வாழ்வியல் மற்றும் அரசியல் உரிமைகள் ஒப்பந்தம். இந்த ரெண்டு ரெண்டு இந்த ரெண்டு தான் வந்துட்டு அவங்க உருவாக்கிய ஒப்பந்தங்கள். நெக்ஸ்ட் பதினைந்தாவது கொஸ்டின், டேஷ் உலக அளவில் மனித உரிமையை பாதுகாப்பில் முக்கிய பங்கினை ஆற்றி வருகிறது. மனித உரிமைகளை ப பாதுகாப்பில் வந்து முக்கிய பங்கினை ஆற்றி வருகிறது எதுனா ஐநா சபை தான் வந்துட்டு ஹியூ.